ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாரம்பரிய மருத்துவத்தில் நாம் பார்க்க போகிற மரம் வந்து பார்த்திங்கன்னா தைல மரம். இந்த தைல மரத்தில் என்னெல்லாம் அதனுடைய மருத்துவ பயன்கள், இப்படிலாம் இதை பயன்படுத்தலாம், எதுக்காகலாம் இதை பயன்படுத்தலான்றதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தைல மரம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தாயகமே வந்து ஆஸ்திரேலியா தான். நம்ம இந்தியாவுக்கு எப்போ வந்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணுல தான் வந்து எரிபொருள் சக்தி சோதனைக்காக தான் இதை கொண்டு வந்தாங்க. இதனுடைய மருத்துவ பயன் என்னன்னு சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையிலிருந்து அப்புறம் இந்த மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சாறு எடுப்பாங்க. அந்த சாறை வந்து எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, தைல எண்ணெய். அந்த தைல எண்ணெய் தான் அவ்வளோ அற்புதமானது. அதில் தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நோய்கள் வந்து குணப்படுத்துறாங்க. என்னன்னா சுவாசம் சம்பந்தமானது, சளி, இருமல், தும்மல், உடம்பு வலி, உடல் உஷ்ணம், இது எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு தேவையான அனைத்து மருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைல மரத்துலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. இது எப்படியெல்லாம் பயன்படுத்துறாங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தைல எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை வந்து கொஞ்சோண்டு வந்து தண்ணியில் விட்டு, கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் விட்டு அதை நம்ம டவலை எடுத்து கொஞ்சம் தொ நனைச்சி அதை மூஞ்ச வச்சு நம்ம தொடச்சோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தொடச்சிட்டு மூச்சு மட்டும் இழுத்து இழுத்து விட்டோம்னா நம்ம சுவாச பாதை வந்து ரொம்ப சூப்பராக வந்து இதாகு, அந்த சுவாசம் சூப்பராக போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த எண்ணெயை வந்து லைட்டாக கையில் எடுத்து நம்ம மாரில் வந்து தேய்ச்சோம்னா நெஞ்சு சளி சொல்லுவாங்க, மார்பு சளி, அந்த சளி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சீரடைஞ்சு நம்ம ரத்த ஓட்டத்தை வந்து சீர்படுத்துது. அப்புறம் அந்த தைல எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி எங்கெங்கெல்லாம் மூட்டு வலி இருக்குதோ அங்கே ஃபுல்லாக நம்ம வந்து தடவுனோம்னா அந்த மூட்டு வலி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிரும். அது மாதிரி இல்லாமல் இப்போ எண்ணெயை மட்டும்தான் நம்ம பண்ணலாமான்னு கேட்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, தைல இலை பாருங்க, இந்த இலை. இப்போ இந்த இலையை வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி கொதிக்க வைப்பாங்க. இந்த அதில் இந்த சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூளையும் போட்டு கொதிக்க வச்சு நம்ம உடம்புக்கு குளிச்சோம்னா நம்ம உடம்பு வலி எவ்வளோ வலி இருந்தாலும் சரி அப்படியே பஞ்சா பறந்துடும், அப்படி தூக்கம் வரும். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் வந்து புதுசாக வந்து தொண்டை எரிச்சலை வந்து தடுக்கிறதுக்காக தைல டீனே ஒன்று வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த தைல டீயை குடிச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த சளி டைமில் வந்து அந்த தொண்டை இது வறண்டு போயிருக்கிறது வந்து இந்த தைல டீயை குடிக்குள்ள அவ்வளோ இதமாக இருக்குது. இப்போ கொரோனா டைம்ன்றதுனால அவங்க இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் கண் இதில் தயாரிக்கிற தைலம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பத்து வருஷம் வரைக்கும் வந்து கெடவே கெடாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செஞ்சு இது பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த தைல மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து தயாரிக்கிறாங்க, மரக்கூழ் தயாரிக்கிறாங்க, இதெல்லாம் பேப்பர் தயாரிப்பாங்க, அதுக்காகலாம் தயார் தயார் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இந்த மரத்தில் இருக்க அந்த பட்டைங்கள்லேருந்து இலையிலேருந்து பூவுலேருந்து காம்பு எல்லாமே வந்து இது மருத்துவ குணம் வாய்ந்தது தான். இதை நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தலையை இழுத்து நூந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இதில் அப்படியே தைல வாசனை வரும். அந்த அளவுக்கு மகிமை வந்தது தான் இந்த தைல மரம். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுநூறு வகை மரம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்தியாவில் வந்து ஒரு ஒம்பது வகை மரம் தான் வளருது. ஆஸ்திரேலியாவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வகை மரம் தான் வளருது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரியில் இது மலைகளின் ராணியாகவே இருக்குது. அந்த அளவுக்கு இது பயிரிடுறாங்க. நம்ம இந்தியாவில் வந்து பெரும்பாலும் நிறைய இடத்துல இது வந்து பயிரிடுறாங்க. சமவெளி பகுதியில் நிறைய வந்து வளருது. இந்த மூலிகை வந்து நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்த நம்ம உடம்புக்கு தான் நல்லது. பாரம்பரியமாக நம்ம உடம்பை எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் அளவுக்கு இது பயன்படுதோ அந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கணும் இந்த மூலிகையை. இது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.